திருச்சிற்றம்பலம். மாதொரு பாகம் நோக்கி மண்ணு சிற்றம்பலத்தே ஆதியும் மந்தமில்லா அற்புத தனிக்கூத்தாடும் ஆடல் வல்லானுடைய திருவடிகளை என் சென்னிமேல் இருத்தி என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கு எனது முதற்கண் வணக்கங்களை உரித்தாக்கி ஐபக்தி பசி நேயர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் தொடர்ந்து periya puranam த்தை சிந்தித்து வரும் இந்த தொடர் சிந்தனையிலே இன்றைக்கு நமக்கு அமைந்திருக்கக்கூடிய நாயனார் திருநீலகண்டத்து குயவனார் என்னும் நாயனார். இவருடைய இயற்பெயர் என்ன என்பது நமக்கு சரிவர தெரியவில்லை, அதற்கான வரலாற்று ஆதாரங்கள் கிடையாது. ஆனால் இவர் எப்பொழுதும் திருநீலகண்டம் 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 என்றே கூறி அந்த திருநாமத்தையே தொடர்ந்து சபித்து வந்தனால் இவருடைய இயற்பெயர் என்பதே மருவி தன்னை மறந்து தன் நாமம் கெட்டு திருநீலகண்டம் என்பதே இவருடைய திருநாமமாகிவிட்டது. அப்படிப்பட்ட சிறப்பு இவருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இவர் குயவர் தொழில் செய்கிறாரு. அதாவது சிவனடியார்களுக்கெல்லாம் அந்த திருவோடு செய்து கொடுக்கக்கூடிய ஒரு செம்மையான பணி. அந்த திருப்பணியிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நாயனார் இவர். ஒரு 25 வயசு தான் இருக்கும். இவருடைய வீட்டம்மா திருமணமாகி இருக்கிறது. இவருக்கு இல்லறத்தில் இருக்கக்கூடியவர். அந்த அம்மாவுக்கு ஒரு 20 வயசு இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கக்கூடியவர் எல்லா விஷயத்திலையும் சிவபக்தி எல்லாத்துலேயும் சிறந்திருக்கக்கூடியவர் தான். ஆனால் இன்பத்துறையில கொஞ்சம் எளியராய் போயிட்டாரு. ஒரு நாள் தவறாக போகக்கூடாத இடம் பரத்தையர் வீட்டுக்கு போயிடுறாரு. பரத்தையர்னா அந்த காலத்து பொது மகளிர் பெண்கள் வீட்டுக்கு போயிடுறாரு. தவறான அது நடந்து விடுகிறது. அது மயக்கத்தினால, ஒரு வித மயக்கத்தினால இவர் அந்த சமயத்துல செய்யறாரு. அது விதிவசம். அவர் அப்படி போக வேண்டும், செய்ய வேண்டும் என்பது அவருடைய வினைப்பயன், விதிவசம். அதனால் அது நிகழ்கிறது. செய்து முடித்த பிறகுதான் அவருக்கு அது தவறுனே புரிகிறது. ஐயோ தப்பு பண்ணிட்டோமேன்ட்டு அவர் உணர்கிறாரு. உணர்ந்து தலை குனிந்தவாறே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அந்த அம்மா கதவை திறந்து பார்க்கறா. பார்த்தா அந்த அம்மாவுக்கு பார்த்த முக மாத்திரத்திலே தெரிந்து விட்டது. எப்பவுமே மனைவிகள் ரொம்ப ஸ்மார்ட், அவர்களுக்கு உணர்வு அதிகம். யாரை பார்த்தாலும் அவர்கள் முகத்தை பார்த்தே அவர்கள் என்ன செய்துட்டு வந்திருக்கிறாருங்கிறத அவர்களால் உணரக்கூடிய ஆற்றல் மனைவிகளுக்கு உண்டு. இவரும் அந்த அம்மாவும் பார்த்து புரிஞ்சு, சரி இந்த ஆள் பண்ணக்கூடாததை பண்ணிட்டு வந்துட்டாரு. இருந்தாலும் வந்து இது இந்த காலமா இருந்தா அந்த அம்மா வீட்டுக்குள்ளே விட்டுருக்காது, நேராக கோர்ட்டுக்கு தான் கூட்டிட்டு போயிருக்கும். இது அந்த காலம். அதனால அந்த அம்மா எதுவும் பேசல. வீட்டுக்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்து அவருக்கு உண்ண உணவு கொடுத்து அவரை ஓய்வெடுக்க வச்சுட்டு அந்த அம்மா வந்து அந்த அம்மா சொல்லாமலே இருக்கு. அந்த அம்மாவுக்கு அது மனதுக்குள்ள வைத்து கொண்டு தாங்க முடியல. ஆனா அதை அந்த வேதனையை வெளிப்படுத்தல. இது திருநீலகண்டருக்கும் தெரியுது, இந்த அம்மா வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறான்ட்டு. ஆகையால் அவர் என்ன பண்ணுகிறாரு, வேண்டுவ இறந்து கூறி மெய்யுற அணைகிறார். கிட்ட போறாரு. கிட்ட போய் அம்மா இந்த மாதிரி தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோன்ட்டு அவரை அந்த அம்மாவை தொட போறாரா. அப்ப அந்த அம்மா சொல்றா, தீண்டு வீராயில் எம்மை திருநீல கண்டத்து மீது ஆணைங்கிறா.
நீ திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு எப்போது சதா சொல்லிக்கிட்டு இருக்கியே, அந்த திருநீலகண்டத்தின் மீது நான் ஆணையிட்டு கூறுகிறேன், தீண்டு வீர் ஆயில் எம்மைங்கிறா. என்னைன்னு கூட சொல்லல, எம்மைங்கிறா. என்ன தொடாத, தொட்டா திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டு சொல்றேங்கிறா. இவரு பார்த்தார், இவருக்கு ஆடி போயிருச்சு. திருநீலகண்டம் அவருக்கு திருநீலகண்டம் முக்கியமா பெண்ணு முக்கியமான்னு கேட்டா அவர் திருநீலகண்டம் தான் முக்கியம்னு முடிவு எடுத்துட்டாரு. நீ அதனால என்ன சொன்ன, எம்மை என்றதனால் நீ எம்மைன்னு சொல்லிட்டல, என்னைன்னு சொல்லியிருந்தா உன்னோட போயிருக்கும், எம்மை என்று கூறிவிட்டாயல்லவா, ஆகையால் மற்றை மாதரார் தம்மையும் மனத்தினாலும் தீண்டேன்னாரு. ரொம்ப கஷ்டம் சார் அது. அது வந்து எல்லாருனாலையும் அது முடியாது. பிரம்மனே தான் படைத்த திலோத்தமை மேல ஆசைப்பட்டான் சார். ஆனா இவர் என்ன சொல்கிறாரு, மனத்தினாலும் தீண்டேன் என்கிறார். இனிமே யாரையும் நான் மனதால கூட தீண்ட மாட்டேன் சார். உடம்பாமல் தீண்டாமல் இருப்பது ரொம்ப எளிது, அது கூட பண்ணிடலாம். மனதால ஒரு பெண்ணை பற்றி தவறாக நினைக்காமல் இருப்பதுங்கிறதுல முடியாத காரியம். அதுவும் இன்றைக்கு காலகட்டத்துல வாய்ப்பே இல்லை. ஆனால் மனதால நினைப்பதுதான் உடம்பால் தொடுவதை விட கூடியது. ஏன்னா உடம்பால தொடுவது எல்லாருக்கும் தெரியுது, ஆனா மனதால் நினைப்பது என்பது தெரியாமல் நாம செய்கிற ஒரு மாபெரும் குற்றம் அது. அதனால்தான் இவர் என்ன சொல்றாரு, எடுத்த உடனே எக்ஸ்ட்ரீமுக்கு போறாரு, மனத்தாலையும் நான் யாரையும் தீண்ட மாட்டேன்ட்டு. அதோட முக்கியமான விஷயம், அவர் இருந்தது மாட மாளிகை கூட கோபுரம்லாம் கிடையாது. ஒரு 10க்கு 10 வீடு, ஒரு 25 வயசு பையன், ஒரு 20 வயசு பொண்ணு, அப்பதான் கல்யாணம் ஆகியிருக்கு. ஆனால் மனத்தினால் தீண்ட மாட்டேன்னு சொன்னாரு. இரண்டு பேரும் ஒன்னாதான் படுத்துக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் ஒரு கணவன் மனைவி எப்படி இருப்பார்களோ அப்படித்தான் இருந்தார்கள். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் தீண்டவே இல்லை. எத்தனை ஆண்டுகளுக்கு? கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, தீண்டாமலேயே வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த அம்மா வந்து சொன்னதுனால அந்த அம்மாவும் அவருக்கு எல்லா வேலையும் செய்து சாப்பாடு போடுது, அவருக்கு எல்லாம் பணிவிட பண்ணுது, எது பண்ணாலும் தொடாம பண்ணுது, இவரும் தீண்டாமல் பண்ணுகிறாரு. அந்த சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருவரும் வாழ்கிறார்கள். ஆனா இந்த விஷயம் ஊர் உலகத்துல இருக்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவருக்கு கூட இது தெரியாது. ஏன்னா அவர்களை பெற்ற தாய் தந்தைக்கு தெரியுமாங்கிறது கூட ஒரு சந்தேகம்தான். யாருக்குமே தெரியாமல் இந்த விஷயத்தை அவர்கள் வந்து பொத்தி பொத்தி பாதுகாத்து ஒரு கணவன் மனைவியாகவும் தங்களை இந்த சமுதாயத்தில் நிலைநிறுத்தி கொண்டு அதே நேரத்தில் தங்கள் சத்தியத்திற்கும் கட்டுப்பட்டு ஒரு 50 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் அது இவ்வளவு பெரிய சாதனை. இப்ப அந்த ஐயாவுக்கு ஒரு 75 வயசு, இந்த அம்மாவுக்கு ஒரு 70 வயசு ஆயிடுச்சு. இந்த வயதானதை இப்ப கிழவன் கிழத்தி ஆயாச்சு. ஆனா அதை சேக்கிழார் கிழவன் கிழத்தின்னு சொல்லல, வடிவுரு மூப்பு வந்துன்னு சேக்கிழார் பெருமான் சொல்றாரு. வடிவுருனா அழகான மூப்பு. ஏன் சார் வயசானா என்ன சார் அழகு வருது? வயசானா எல்லாம் இந்த முகம்லாம் தொங்கி போய் ஒரு மாதிரி பல்லெல்லாம் விழுந்து காதெல்லாம் தொங்கி எல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆகுமே, அதை போய் அழகுன்னு சொல்றீங்களேன்னு கேட்டா நான் உங்களுக்கு அதுக்கு ரெண்டே ரெண்டு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
மகாத்மா காந்தியே சின்ன வயசு படத்தையும் வச்சு பாருங்க, அவர் வயதான காலத்தில் அவர் எடுத்த படத்தையும் வைத்து பாருங்கள். நீங்களே சொல்லுவீங்க, அவர் இளம் வயதில் இருந்த படத்தை விட வயதான காலத்தில் இருந்த பொழுது எடுத்த படம் தான் அழகா இருக்கு, வயசானதுக்கு அப்புறம் தான் அவர் அழகா தெரிகிறாரு. அதே போல நம்முடைய சொற்பொழிவு உலகின் பிதாமகர் கிருபானந்த வாரியாரை பாருங்க, சின்ன வயசு போட்டோ நல்லா இருக்குமா, இல்ல வயதான பிறகு அவர் வந்து அப்படி உட்கார்ந்து பேசுற பொழுது அது நல்லா இருக்குமா? அவர் வயதான பொழுதுதான் நல்லா இருக்கும். ஏன்னா நமக்கெல்லாம் மாம்பழத்தை மாங்காயா சாப்பிட்றத விட மாம்பழமா சாப்பிட்ற பொழுதுதான் இனிப்பும். அப்பதான் அது இனிக்கும். மாங்காய் இனிக்குமா எங்கேயாவது? மாம்பழம் தான் இனிக்கும். அது பழுத்த பிறகுதான் அதற்கு சுவையே வரும். அதுபோலதான் நம்ம வாழ்க்கையிலையும் நாமெல்லாம் வந்து இளமையில இருக்கிறது தான் அழகு, இளமைதான் இனிப்புன்னு நினைத்து கொண்டிருக்கிறோம். கிடையவே கிடையாது. முதுமைதான் அழகு, முதுமைதான் இனிப்பு, முதுமைதான் சுவையானது. ஆகையால தான் சேக்கிழாரு வடிவுறு மூப்பு வந்துன்னு பாடுகிறாரு. இவர்கள் எல்லாம் அப்படியே பழுத்த பழமாக, சிவஞான பழமாக இந்த அம்மையாரும் இவரும் இருக்கிறாரு. இதையெல்லாம் நான் சொல்றப்ப என்கிட்ட ஒருத்தன் வந்து கேட்டான், சரி நீங்க இந்த எடுத்துக்காட்டுலாம் சொல்றீங்க, காந்தியை சொல்றீங்க, வாரியாரை சொல்றீங்க, எங்க வீட்லயும் எங்க தாத்தா இருக்கிறாரு, அவருக்கும் 90 வயசாயிருச்சு, ஆனா அவரை பார்க்கவே சகிக்கலையே ஏன்னு கேட்டானா, அந்த பையன்கிட்ட நான் சொன்னது ஒண்ணுதான், ஒன்றும் இல்லப்பா, வாரியாரு காந்தி எல்லாம் பழுத்து விட்டார்கள், உன்னுடைய தாத்தா கொஞ்சம் வெம்பி போயிருப்பாரு, அதுதான் விஷயமா இருக்கும்ட்டு. ரெண்டுமே நடக்கும் இல்லைங்க. ஒரு பழம் முற்றுகிற பொழுது ஒன்று பழுக்கவும் செய்யலாம், இல்லை வெம்பியும் போகலாம். இங்கு சிலர் நம்ம எல்லாம் அழகா இல்லைன்னா வெம்பி போயிட்டோம், அவ்வளவுதான். அழகாக இருக்கிறார்கள். அழகுன்னா அது புறத்தழகு கிடையாது. புறத்தழகுல பவுடர் பூசிக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்கிற அழகு கிடையாது. அகம் அழகாக இருக்கிற பொழுதே தானா முகத்துல கோடி சூரிய பிரகாசம் வயதானாலும் தெரியும். வாரியாருக்கு அது தெரிந்ததல்லவா? வாரியாரை நீங்க எடுத்து இப்ப இந்த பதிவு முடிச்சுட்டு ஒரு போட்டோ எடுத்து பாருங்க. வாரியார் அப்படியே ஒரு 80 வயது ஆள் எப்படி சிரிச்சுக்கிட்டு சிரிச்ச முகமா இருப்பார். அதை பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு கிழவரை பார்க்கிற மாதிரியே இருக்காது, அப்படியே முருகனை பார்க்கிற மாதிரி இருக்கும் வாரியாரை பார்க்கிறப்ப. முருகன் என்றும் இளையவன், ஆனா இவர் முதியவர். ஆனா இந்த முதியவரை பார்க்கிற பொழுது நமக்கு யார் நினைவுக்கு வருது? முருகனே வந்து பேசுற மாதிரி நமக்கு நினைவுக்கு வருகிறது என்றால் அதுதான் அவருடைய அகத்தின் அழகு, அது அவருடைய முகத்தில் தெரிகிறது. இங்கு இந்த திருநீலகண்டருக்கும் அவருடைய மனைவியாருக்கும் அப்படிதான் அகம் அழகாக இருக்கிறது, மனமது செம்மையாக இருக்கிறது. ஆகையால் அவர்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கு, அவர்களுடைய வந்து வடிவுறு மூப்பும் ரொம்ப அழகா இருக்கு. ஆனா விஷயம் இப்ப அது இல்லை. இப்ப வந்து இந்த 50 ஆண்டுகளாக அவர்கள் மேற்கொண்ட சத்தியத்தை பத்தி வெளியே இருக்கிற யாருக்குமே தெரியாது. இதை நம்மால மேல கைலாசத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, எல்லாத்தையும் நடக்கிறது எல்லாத்தையும் அவரு பார்த்துட்டு இப்ப முடிவு பண்றாரு, சரி இப்ப நம்ம இந்த கதைக்குள்ள என்ட்ரி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்ட்டு. 63 கதைகளையே நீங்க பார்க்கிற பொழுது இந்த தனியடியார்களுடைய கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கதையிலையும் நான் என்ன சொன்னேன், சிவபெருமானே நேரடியாக வந்து சோதனை செய்து நம்மளை ஆட்கொள்வார்னு சொன்னோம்ல. ஆனா அது உண்மையில சோதனையே கிடையாது.
ஏன்னா அவருக்கு நல்லா தெரியுங்க, நீங்க சோதனை வச்சா டெஸ்ட் வச்சா பாஸ் ஆவீங்களா இல்லையான்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதையும் மீறி அவர் எதற்காக வருகிறார் என்றால் நம்மை சோதிப்பதற்காக அல்ல, நாம் எப்படிப்பட்டவர் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காக அவர் வருகிறாரு. இந்த சேக்கிழார் பெருமானே சொல்றாரு, மன்றினுள் திருக்கூத்தாடி அடியவர்கள் மனைகள் தோறும் சென்றவர் நிலைமை காட்டும் தேவர்கள் தேவர். திருநீலகண்ட புராணத்துல தான் சொல்றாரு. அவர் வீடு வீடா போறது எதுக்கு? அவர்களை சோதிப்பதற்காக அல்ல, அவர் எப்படிப்பட்டவர் என்கிற அவருடைய நிலைமையை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுவதற்காக பெருமான் போகிறாரு. அதே போலதான் பெருமான் இப்பவும் நினைத்தாரு, திருநீலகண்டருடைய இந்த ஒரு மன உறுதியை நாம் உலகத்துக்கு எடுத்து சொல்லணும்ட்டு அவரும் நேரா ஒரு வயதான ஒரு கிழவராக, ஒரு சிவவேதியராக, ஒரு அந்தணரா வராரு. கையில ஒரு திருவோட்டை எடுத்துக்கிட்டு வராரு. அப்படி வருகிறவர் என்ன பண்றாரு, நேரா திருநீலகண்டரை போய் பார்த்து அவர் வீட்டுக்கு போறாரு. திருநீலகண்டர் அவரை வரவேற்று முகமன் செய்து அவருக்கு விருந்தோம்பல்லாம் செய்யறாரு. அப்படி அடியாருக்கு அன்னம்பாளிப்பெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இந்த திருவோடு ரொம்ப ஒரு பொன்னினும் மணியினும் உயர்ந்த ஒரு திருவோடு, இது பொக்கிஷா மாதிரி வைத்து போற்ற வேண்டும், ஆகையால் இதை நீ பத்திரமா வச்சுக்கோன்ட்டு ஒரு சாதாரண திருவோட்டை கொடுக்குறாரு. திருநீலகண்டர் அடியார் இப்படி நான் வந்து தலங்கள் தோறும் போயிட்டு வரேன், போயிட்டு வந்து உங்ககிட்ட இந்த திருவோட்டை வாங்கிக்கிறேன்ட்டு அந்த அடியார் சொல்லிட்டு திருவோட்டை கொடுத்து விட்டு போகிறாரு. திருநீலகண்டர் என்ன பண்றாரு, அந்த திருவோட்டை வாங்கி அப்படியே ஒரு இரும்பு பெட்டியில போட்டு பூட்டி வைக்கிறாரு. எதுக்கு இரும்பு பெட்டி? தங்கத்துக்கோ வைரத்துக்கோலாம் கிடையாது, ஒரு திருவோட்டுக்கு இரும்பு பெட்டியில போட்டு பூட்டி வைக்கிறாரு. ஏன்னா அது அதை விட பெரிய உயர்ந்த சொத்து அது. இப்ப சிவபெருமான் வெளியே போறாரு, கொஞ்ச காலம் பார்க்கறாரு. அதுக்கப்புறம் சரி நம்ம திரும்ப என்ட்ரி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்ப என்ன பண்றாரு, ஆனா போறதுக்கு முன்னாடி அந்த திருவோடு இரும்பு பெட்டியில வச்சு பூட்டி வச்சிருந்தார்ல, அந்த திருவோட மறைக்க செய்து விடுகிறாரு. ஏன்னா அவரே வந்து யாருங்க, உள்ளம் கவர் கல்வன் தானே அவரு. அவர் உள்ளத்தையும் கவர்வாரு, நம்ம கிட்ட உள்ளதையும் கவர்வாரு. அவருக்கு அதெல்லாமே கை வந்த கலை. ஆகையால் என்ன பண்றாரு, அந்த திருவோட்டை வந்து மறைத்து விடுகிறாரு. இப்ப திரும்ப அந்த அந்தணராக போறாரு. போய் அங்க திருநீலகண்டர்கிட்ட கேட்கிறாரு, திருவோட்டை எடுத்துட்டு வான்ட்டு. திருநீலகண்டர் போய் இரும்பு பெட்டியை திறந்து பார்க்கறாரு. பார்த்தா பெட்டி சுத்தமா இருக்கு, திருவோட்டை காணோம். இவர் பதறுகிறார். சரி பதறி சிவனடியார் கொடுத்ததாச்சே, பொன்னினும் மணியினும் போற்றத்தக்க வேண்டிய திருவோடாச்சே, இது என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியாம அவர் மனைவியிடமும் கலந்து பேசிட்டு சரி வேற ஒரு புதிய திருவோடு எடுத்துட்டு போலான்ட்டு எடுத்துட்டு போய் கொடுத்தா அந்த அந்தனர் அவ நல்லா புடிச்சு வாங்கு வாங்குன்னு வாங்குறாரு. ஏன்யா என்னுடைய திருவோட்டை திருடுறதுக்காக தான் நீ திருவோடு விற்கிறவனா வேஷம் போட்டு சுத்திட்டு இருக்கிறியான்ட்டு. எது இவரோட சாதாரண திருவோடை விற்கிறதுக்கு அவர் திருவோடா செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கிறாராங்கிற மாதிரி அவர் அவ்வளவு கேட்கிறாரு. என்னுடைய திருவோடை நீ திருடிட்ட, என்னுடைய திருவோட்டில் உனக்கு என்னையா அப்படி ஆசைன்ட்டு அவர் அவ்வளவு சண்டை போடுகிறார். அந்த அடியாரு திருநீலகண்டர்னால ஒன்றுமே பேச முடியல. அவர் பேச முடியாம நிற்கிறாரு. நான் திருடலை, நான் திருடலை, எனக்கு அந்த எண்ணமே கிடையாது, அடியார்களுடைய சொத்துக்கு நான் எதற்கு ஆசைப்பட போறேன், அடியார்களுடைய சொத்து என்பது ஆண்டவன் சொத்தை விட உயர்வானது, அது எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு இவர் மன்றாடுகிறாரு. ஆனா நம்ம மன்றாடி விடுறதாவே தெரியல. அவர் என்ன பண்ணுகிறாரு, உடனே வந்து சரி நீ திருடலைங்கிறத ஒத்துக்கணும்னா நேரா என்ன பண்ணிட்டு தில்லை சிதம்பரத்துல இருக்கிற இந்த தீட்சிதர்களுடைய சபைக்கு கூட்டிட்டு போறாரு. அது ஒரு பஞ்சாயத்து மாதிரின்னு வச்சுக்குவாங்க. கூட்டிட்டு போறாரா, கூட்டிட்டு போய் அங்க தீட்சிதர்கள்ட்ட நடந்ததையெல்லாம் சொல்றாரு. தீட்சிதர்களுக்கு திருநீலகண்டரையும் தெரியும், அவர் மனைவியாரையும் நல்லாவே தெரியும். அவர்கள் சொல்றாங்க, இவர் நல்லவர் தான், திருநீலகண்டர் வந்து திருடக்கூடியவர் கிடையாது அப்படின்ட்டு அந்த அந்தணர்கிட்ட சொல்றாங்க. ஆனா அந்த அந்தணர் இல்ல, அவர் தான் திருடினாரு, அவர் அப்படி திருடலைன்னா வந்து என்ன பண்ண சொல்லுங்க, இங்கே வந்து திருப்புலீச்சரம்னு ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயில்ல இருக்கிற திருக்குளத்துல அவரும் அவர் மனைவியும் கையை ஒன்றாக பிடித்து கொண்டு, எப்படி எப்படி இருவரும் கையை ஒன்றாக பிடித்து கொண்டு கோயில் குளத்துல 3 முறை முங்கி எழணும்ட்டு சொல்றாரு. மன்னிக்க வேண்டும், அந்த மனைவின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி ஒரு கண்டிஷன் போடுவார். மனைவி இல்லைன்னா வந்து அவர் முகத்தை முதல்ல மகன் என்றுதான் சொல்லுவார். திருநீலகண்டர் உங்க மகனை கூட்டிட்டு போய் முங்கி எழுங்கன்னு சொல்லுவார். அப்ப திருநீலகண்டர் சொல்லுவார், நாங்க தான் 50 வருஷம், அவர் நினைத்து கொள்வார், நாம 50 வருஷமா நாம தொடரவே இல்லை, நமக்கு எங்க பிள்ளை பேரெல்லாம் இருக்க போகுதுன்னு, அவர் எங்களுக்கு பிள்ளைகள் கிடையாது அப்படின்னு சொல்லுகிற பொழுதுதான் அந்த அடியார் சொல்றாரு, சரி பிள்ளைகள் இல்லைன்னா பரவாயில்ல, உன் மனைவியை கூட்டிக் கொண்டு வந்து கையை இருவரும் பிடித்து கொண்டு மூழ்கி எழுந்தறியுங்கள் என்று கூறுகிறாரு. திருநீலகண்டருக்கு இப்ப செய்யவும் முடியாது, செய்யாமல் இருக்கவும் முடியாது. அவர் என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியாம இருக்கிறாரா. சரி எல்லாம் இறைவன் அருள், நாங்க வரோன்ட்டு அவர் நேரா போறாரு அங்க திருக்குளத்துக்கு, திருப்புலீச்சர குளத்துக்கு. அங்க போய் மூழ்குகிற பொழுது இருவரும் என்ன பண்ணுகிறார்கள், ஒரு தண்டு ஒரு குச்சி எடுத்துக்கிறாங்க. குச்சியை எடுத்துக்கிட்டு திருநீலகண்டர் என்ன பண்றாரு, அதுல ஒரு முனையை அவர் பிடிச்சுக்கிறாரு, இன்னொரு முனை இந்த அம்மா திருநீலகண்டருடைய மனைவி பிடித்துக் கொள்கிறார்கள். பிடித்து கொண்டு இருவரும் மூழ்க போகிறார்களா. அப்ப இந்த அந்தணர் வந்து தடுக்கிறாரு, என்ன நீ இதெல்லாம் பண்ற, இதெல்லாம் வந்து என்னுடைய விதிமுறைகளுக்கு விதிவிலக்கானது, இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாது, நீ வந்து இருவரும் கையை பற்றி கொண்டு மூழ்கி எழுந்தால்தான் நான் ஒத்துக்குவேன்ட்டு அவர் வந்து விடமாட்டேங்கிறாரு. ஏன்னா சிவபெருமானுக்கு இப்ப என்ன வேணும், திருநீலகண்டருடைய இந்த ஒரு சத்தியத்தை மாறாத ஒரு திறம் உலகத்துக்கு தெரியணும். அதுக்குதான் சிவபெருமான் இவ்வளவு விளையாடல்களும் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆகையால் அவர் என்ன பண்றாரு, இது திருநீலகண்டர் வாயாலே உலகத்துக்கு வெளிவர வேண்டும்னு பெருமான் நினைத்து, இல்ல நீங்க கையை பிடிச்சுக்கிட்டு மூழ்கினாதான் நான் ஒத்துக்குவேன், நீங்க இந்த மாதிரி கம்பை பிடிச்சிக்கலாம் மூழ்கக்கூடாதுன்னு சிவபெருமான் விடாப்பிடியா பேசுறாரு.
இப்ப திருநீலகண்டருக்கு வேற வழியே இல்லை, உண்மையை சொல்லித்தான் ஆகணும். அவரும் நடந்ததையெல்லாம் சொல்கிறாரு. நடந்த உண்மைகள் தீண்டுவீர் ஆயிலம்மை திருநீலகண்டம்னு அம்மா சொன்னது, அதற்கு எம்மை என்றதனால் மற்றை மாதரார் தம்மையும் மனத்தினால் தீண்டேன்னு சாமி வாக்கு கொடுத்தது, எல்லாவற்றையும் சொல்றாரு. இதன் பிறகுதான் அந்த அந்தணர்களும் தில்லைவாழ் தீட்சிதர்களும் எல்லாம் புரிந்து கொண்டு சரி ஓகே உங்கள் விருப்பப்படியே பண்ணுங்கன்ட்டு இருவரையும் அந்த தண்டை பிடித்து கொண்டு மூழ்கி எழ சம்மதிக்கிறார்கள். இருவரும் அப்படி மூழ்குகிறார்கள். மூழ்கி சிவநாமத்தை உச்சரித்து அப்படியே எழுகிறார்கள். பார்த்தா கம்பக்கானோ, 75 வயசு ஆளையும் காணோம், 70 வயசு பெண்ணையும் காணோம், 25 வயசு பையனாவும் பொண்ணாவும் திருநீலகண்டரும் அவருடைய மனைவியும் இளமை திரும்பி நிற்கிறார்கள். எல்லோரும் பார்த்து அதிசயிக்கிறார்கள். அந்த குச்சியையும் காணோம், இப்ப அந்த அந்தணரையும் காணோம். அப்படியே பெருமானங்கு வானத்திலே வந்து பொன்னார் மேனியனாக புலித்தோலை அரைக்கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்து மாதொரு பாகத்தை பக்கத்திலே வைத்துக் கொண்டு மழவுடை மேல் தோன்றி அப்படி தேவரும் மூவரும் புடைசூழ காட்சி கொடுக்கிறாரு. எல்லோரும் பார்த்தபடி கைகூப்பி வணங்குகிறார். அப்பொழுது பெருமான் அருள் செய்கிறார். வென்ற ஐம்புலனால் மிக்கீல் விருப்புடன் இருக்க நம்பால் என்றும் இளமை நீங்காது என்று அருள் புரிந்து, நீங்க என்றைக்கும் இளமையாக இருப்பீர்கள். எப்படி மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 என்ற அருள் கிட்டியதோ அதே போல நீங்களும் என்றைக்கும் இளமையாக இதே கோலத்தோடு இளமை கோலத்தோடு இருந்து நம்மை வழிபடுங்கள் என்று சொல்லி அவர் அருள் புரிகிறார். இந்த இடத்துல இந்த திருக்குளத்துக்கு இன்றைக்கும் சிதம்பரத்துல இருக்கு இளமையாக்கினார் கோயில் என்று இருக்கிறது. திருப்புலீச்சரத்துக்கு இன்றைக்கு பெயர் இளமையாக்கினார் கோயில். அங்கு இளமையாக்கினார் குளம் என்ற ஒரு குளமும் இருக்கிறது. ஆனா இந்த இடத்துல ஒரு சின்ன குறிப்பு, இந்த கதையை கேட்டுக்கிட்டு நீங்க நேரா சிதம்பரத்துக்கு போய் நானும் இந்த குளத்துல முங்கி எழறேன், என்ன சாமி இளமையாக்குறாரான்ட்டு நீங்க அப்படியெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கு அந்த குளம் நான் சென்ற முறை சிதம்பரம் போனப்ப பார்த்தேன். பார்த்தா அது வந்து அப்படியே பாசி படர்ந்து இருக்கு. இப்ப உள்ள காலை வச்சீங்கன்னா இளமையாகிறீங்களோ இல்லையோ நேரா சிவகதி அடைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. ஏன்னா அது ரொம்ப ஆழமான ஒரு திருக்குளம், வழுக்கி விடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க பாட்டு இந்த கதையை கேட்டுட்டு மோட்டிவேட் ஆகி நேரா சிதம்பரத்துக்கு போயிடாதீங்க. நீங்க இளமையாக்கணும்னு திருநீலகண்டர் மாதிரிலாம் பண்ண வேணாம். நமக்கு வடிவுறு மூப்பே என்றைக்கும் ஒரு நீங்காத செல்வம் தான். ஆகையால் திருநீலகண்டர் இங்கு நமக்கு என்ன பாடம் சொல்ல வராரு, அதை நாம சிந்திக்கணும்ல. சத்தியத்துக்கு கட்டுப்படுகிறார், பெண்ணாசை என்பது அறவே இல்லாம இருக்கிறார். ஏன் சார் இந்த மண்ணாசை பொன்னாசையெல்லாம் கூட விட்டுறலாம் சார், இது விடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா தேவர்களுக்கும் முனிவர்களுக்கெல்லாம் கூட இது விட முடியல. முனிவர்கள் யாருன்னு சொல்றோம், முற்றும் துறந்த முனிவர்கள்னு சொல்றோம். ஆனா அவர்களாலும் இந்த பற்ற விட முடியல. காசிப முனிவருக்கு பெண்ணாசை மாய மேல வந்ததுனாலதான் சூரபதுமாதி அசுரர்கள் வந்தார்கள். அதே போலதான் வந்து இன்னும் பல முனிவர்களுக்கு, துர்வாச முனிவருக்கு அஜமுகியை பார்த்து கொஞ்சம் மனந்தடுமாறு இருந்ததுனால்தான் அஜமுகிக்கு 2 பிள்ளைகள் பிறந்தார்கள்.
இந்த மாதிரி எத்தனை முனிவர்கள் பெண்ணாசைப்பட்டு தான் வந்து அவர்களெல்லாம் அழிந்ததாக நமக்கு வரலாறு இருக்கிறது, சற்று சரிந்ததாக. ஆனா இந்த திருநீலகண்டர் பாருங்க, அந்த பெண்ணாசை என்பது அறவே இல்லாம மனைவி சொல்லிட்டா, திருநீலகண்டத்தின் மீது ஆணையிட்டு சொல்லிட்டாங்கிறதுனால அந்த திருநீலகண்டம் என்கிற ஒரு வார்த்தை பால், அந்த சிவபெருமானுடைய ஒரு திருநாமத்தின் பால் அவர் எவ்வளவு பற்று வைத்திருந்தால் எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு திருநீலகண்டோன்னு சொல்லிட்ட. நாம இப்ப இறைவன் திருப்பெயர் மீது பற்று வைக்கணும்னா திருநீலகண்டரை மாதிரி வைக்கணும். திருநீலகண்டம் இல்லை, வேற எந்த பேராக வேணாம் இருந்து கொள்ளுங்கள், அந்த பேரை நம்ம ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த பெயர் மீது ஆணையிட்டு கூறிய பொழுது அவர் வாழ்க்கையில எல்லாரும் யாராலும் துறக்க முடியாத ஒரு சுகத்தை அவர் துறந்தார் என்று சொன்னால், இறைவன் திருநாமத்தின் மீது ஒருவர் எப்படிப்பட்ட பற்றுதலை வைக்க வேண்டும் என்று சொன்னால், திருநீலகண்டரை போன்ற ஒரு பக்தி இறைவன் திருப்பெயர் மீது நமக்கு இருந்தாலே போதும் என்பதுதான் திருநீலகண்டர் நமக்கு வழங்கும் வழி என்று சொல்லி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.